அபிராமி அந்தாதியினுடைய ஐந்தாவது பாடலை இன்றைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். நான்காவது பாடலினுடைய முடிவிலே பொருந்துகவே என்று முடிக்கின்றார். அம்பாள் நம்மோடு பொருந்தி இருக்க வேண்டும் என்று அதற்கு பொருள். பொருந்துதல் அப்படின்னு சொன்னால், பொருந்திய அப்படின்னா பொருந்துதல்னு அர்த்தம். நாம் ஒன்றோடொன்று பொருந்தி இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையானது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓ சாதாரணமாக ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குன்னு வச்சிங்க, அதுக்கு மேலே மூடி பொருந்தி இருந்தால் தான் அந்த பாட்டிலில் இருக்கிற தண்ணி ஓடாமல் இருக்கும். அதனால் எல்லாத்துக்கும் வாழ்க்கைக்கும் ஒரு பொருத்தம் வேணும். கணவன் மனைவியோடு பொருந்தி இருக்கணும், நாம் இறைவனோட பக்தியாக பொருந்தி இருக்கணும், குழந்தைகள் தாய்மாரோடு பொருந்தி இருக்கணும். ஆகவே வாழ்க்கையில் வந்து பொருத்தம் அவசியம். அதை தான் இங்கே சொல்கிறார், பொருந்திய. அந்த பாடலில் அப்படியே தொடர்றார், பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையாள். இதான் முதல் வரி. பொருந்திய முப்புரை, அம்பாளுக்கு முப்புரைன்றார். அம்பாளுக்கு வேறு பேரே முப்புரைன்னு அர்த்தம். முப்புரைன்னா என்ன அர்த்தம்னா, மூன்று முப்பெரும் தேவியர்களுக்கும் அவள் தான் தலைவின்னு அர்த்தம். மும்மூர்த்திகளுக்கும் தலைவின்னு அர்த்தம். அறிவு அறிவை கொண்டு இந்த உலகத்தை படைக்கிறா, மூலதனமாக வச்சு படைக்கிறா. அது படைப்பு தொழிலை செய்கிறாள்னு அர்த்தம். அதே மாதிரி செல்வத்தை மூலதனமாக வச்சு காக்கிற தொழிலான் தொழில் செய்கிறாள்னு அர்த்தம். அது மகாலட்சுமி. அந்த படைப்பு தொழிலை செய்கிறவ கலைமகள் சரஸ்வதி. அதே மாதிரி ஒடுக்க தொழில், ஒடுக்கம்னா அழிக்கிறது கிடையாது, சம்ஹார தொழில்னு பேர். ஹாரம்னா சம்னா நல்ல, ஹாரம்னா ஒடுக்குதல். ஒடுக்கல்னா என்ன அர்த்தம்? அவங்க அவங்கள திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வருதல்னு அர்த்தம். அதை செய்கின்ற பொழுது அவள் ருத்ரமூர்த்தியாக துர்க்கையாக விளங்குறாள்னு அர்த்தம். அதனால தான் இந்த அர்த்தம் என்னன்னா பொருந்திய முப்புரை. அடுத்து என்ன சொல்கிற பாருங்க, பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையாள். செப்புரைன்னா அவளுடைய ஸ்தனபாரங்கள்லாம் அப்படியே செப்பு கவிழ்ந்தது போன்ற செப்பு குடம் போல் இருக்குது அப்படின்றார். இந்த இதை நாம் வந்து ஒரு அங்கத்தை வர்ணிக்கிறது மாதிரி நாம் நினைக்கக்கூடாது. அங்க வர்ணனைன்னு எடுக்கக்கூடாது. காது அப்படி இருக்குது, மூக்கு அப்படி இருக்குது, கண் அப்படி இருக்குன்றதான் இல்லை. இதில் வந்து ஒரு தத்துவம் பொருந்திருக்கு. அவளுடைய ஸ்தனபாரங்கள்லாம் பெருசாக இருக்காம். ஏன் பெருசாக இருக்குன்னா, உலகத்தினுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் பாலை கொடுப்பதற்காக அவளுடைய தன பாரங்கள் பெருசாக இருக்குது. யாரும் அவகிட்ட வந்து பால் குடிக்க வரல. ஞானசம்பந்தர் போல் ஏதோ ஒரு பிள்ளைகள் தான் குடிச்சிருக்கு அந்த ஞானப்பாலை. அது மாதிரி அந்த தனம் யாரும் குடிக்காதனால பெரிய தனங்களாக இருக்கான். சில தாய்மார்களுக்கு தெரியும், அப்போ குழந்தைய கண்ட உடனே பால் சுரக்கும். பால் சுரக்கும்போது குழந்தை பிடிக்கலன்னு வச்சுங்களேன், சமயத்தில் வந்து பால் கட்டிக்குமா. இந்த பால் மறக்கிற பெண்களுக்கு தெரியும், அது அந்த கட்டி வலிக்கும். சில நேரங்களில் ஜுரம் கூட வந்துடும் அவங்களுக்கு. அப்படி அவங்க அதை வலியால் துடிப்பாங்க. அது மாதிரி அம்பாளுடைய ஸ்தன பாரங்கள்லாம் பெருசாக இருக்கான். வெறும் அங்கன்னு மட்டும் சொல்லக்கூடாது. அந்த ரெண்டு பாரங்களும் என்ன தெரியுமா? ஒன்று பரஞானம், இன்னொன்று அபரஞானம். நமக்கு வந்து அந்த ஞானத்தை நமக்கு கொடுப்பதற்காக அம்பாள் தன் தனபாரங்களை வச்சுக்கிட்டு நம்மெல்லாம் அழைக்கிறாளாம். நாம் தான் யாரும் அவகிட்ட போய் அந்த ஞானத்தை அருந்தலையாம். பரஞானம் அபரஞானம்னா ஒன்று அனுபவமானம், இன்னும் ஞானம், இன்னொன்று சாஸ்திர ஞானம்னு அர்த்தம். அதனால் வ பொருந்திய செப் முப்புரை செப்புரை செய்யும் புனர் முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோ வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி அப்படின்றார். அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த பாரம் போய் இடையில தாங்குதான். அதனால் எடை வந்து அவளுக்கு சிறுத்து இருக்குது, வலிக்குதான், உடம்பெல்லாம் வலிக்குதான். வருந்திய வஞ்சி மெல்லிழையாள், வஞ்சின்னா மெல்லிழையாள்னு அர்த்தம், மென்கொடியாள்னு அர்த்தம், மின்னல் கொடி போன்றவள்னு அர்த்தம். வருந்திய வஞ்சி மருங்குல்னா இடைன்னு அர்த்தம். வருந்திய மஞ்சி மருங்குல், அவள் மனோன்மணியாக விளங்குறாளாம். மனோன்மணின்னா நம்ம மனத்தினுடைய அதை வெளிப்படுத்துகிறாளாம். நம் மனத்தினுடைய உள் உணர்வுகளை வெளிப்படுத்தி ஞானமாக நம்ம கொடுக்குறாளாம், ஞானமாக்கிய மணியாக வழங்குறாளாம். அதாவது அம்பாளை நினச்சி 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 நாம் உள்ளத்திலே வருந்திக்கிட்டு இருக்கும்போது அதை நமக்கு வந்து ஞானமாக்கி மணி போல் வெளியே கொடுக்குறாளாம். அதனால் அவளுக்கு மனோன்மணி அப்படின்னு பேர். அம்பாளுக்கு மனோன்மணி அம்மன்னே பேர் இருக்குது. அப்படிப்பட்ட மனோன்மணி நம்முடைய மனத்தினுடைய மணியாக அவள் விளங்குகிறாள் அப்படின்னு அர்த்தம். எப்படி ஒரு பாம்பு விஷப்பாம்பு ராஜநாகன்னு வச்சிங்களேன், அது என்ன செய்யும், தன்னுடைய விஷத்தை அப்படியே உள்ளாரையே வச்சு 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 கடைசி காலத்தில் அது அப்படியே விஷத்தை கக்குமா, அது அப்படியே மணியாக மாறிடுமா. அதுக்கு தான் நாகமணின்னு பேர். அந்த மணியினுடைய ஒளியினால் தான் கடைசி காலத்தில் காற்றை உண்டு ஜீவிக்கும்னுவாங்க. அது மாதிரி இங்கே நம்முடைய மனத்தில் வந்து நம்ம அம்பாளை உள்ளத்தில் நினைக்க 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 நமக்கு ஞானமாகிய மணியை அவள் நமக்கு கொடுக்குறாளாம்.
வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன். நாமெல்லாம் அழகாக இருக்கோம், கண்ணாடி பார்த்து அழகெல்லாம் பார்த்துக்கிறோம். அவள் எப்படி, அவர் எப்படி இருக்காராம்? சடாமுடி உடையவள். அவர் வந்து என்ன சொல்கிறார்? ஆடை தோல் விடை ஏறுவது தோல் ஆடை, காலையில் தான் வராரு, ஒரே அழகெல்லாம் கிடையாது. வார்சடை நீண்ட சடாமுடி உடையவர். போன பா போன பாட்டிலே பார்த்தோம், பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதர். அதை எங்கே சொல்கிறார்? வார்சடை மேல் அருந்திய நஞ்சி அமுதாக்கிய அம்பிகை. ஒரு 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 கதை இங்கே வருது. தேவர்கள்லாம் பாற்கடல் கடைஞ்சாங்க. முதல்ல விஷம் வந்தது, எல்லாரும் அந்த விஷத்தை துரத்துச்சு, எல்லாரும் ஓடுறாங்க கைலாயத்துக்கு. சிவபெருமான் பார்க்குறாரு, எல்லாம் பயந்து நீ கவ கவலைப்படாதீங்கன்னு சொல்லி பக்கத்தில் இருந்த சுந்தரரை பார்த்து நீ அந்த விஷத்தெல்லாம் திரட்டிக்கிட்டு வான்றாரு. அவர் என்ன செய்கிறாரு, அந்த விஷத்தை திரட்டிக்கிட்டு எப்படி வர்றாரு, ஒரு நாவல் பழம் மாதிரி எடுத்துகிட்டு வர்றாராம். தேவர்கள் எல்லாரும் பக்கத்தில் அம்பாள் இருக்காளாம். அப்படியே என்ன செய்கிறாராம், தன் தொண்டையில் போடுறாராம். தொண்டையில் போட்ட உடனே அது அப்படியே தொண்டையிலே நின்று போச்சான். உமிழவும் முடியலையாம், உள்ளவும் போக முடியலையாம், உண்ணவும் முடியல, உமிழவும் முடியல, தொண்டையிலே நின்று போச்சு. அப்போ என்ன ஆச்சுன்னா, தொண்டை உள்ளார போனால் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கும் ம மரணம், வெளியில் வந்தாலும் மரணம் வந்துடும். அதனால் அம்பாள் அங்கே நிறுத்தி வச்சுக்கிட்டாலாம். சில பேர் என்ன சொல்லுவாங்க, அம்பாள் தான் தொண்டையில் நிறுத்தி நீலகண்டனை மாற்றினார்னுவாங்க. அது அது ஒரு அது ஒரு தவறான கருத்து. சக்தினால் நிறுத்தி விட்றா, தேவர்கள்லாம் மகிழ்ந்தாங்க. ஆனால் இப்போ யாருக்கு வருத்தம்? அம்பாளுக்கு வருத்தமாக இருக்குது. என்ன, தன்னுடைய சுமங்கலி பாக்கியம் போயிடுமே, அது எப்போ என்ன எந்த நேரத்தில் அது அவரை கொன்னுடும் அப்படின்ற எண்ணம் தெரியாமல் அலமோதும் போது ஒரு தடவை என்ன செய்கிறா, அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது அதை அப்படியே லேசாக அந்த தொண்டையை வருடி விடுறாளாம். அதனால் என்ன ஆகிட்டுதான், அது அமுதமாக மாறிடுதான். வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அப்படின்றார். நஞ்சை கூட அமுதமாக மாற்றக்கூடியவள் அம்பிகை அப்படின்னு அர்த்தம். நம்ம எவ்வளோதான் தீய செயலாக இருந்தால் கூட அப்படி அம்பிகைகிட்ட போட்டோன்னு வச்சுங்களேன், நாம் செஞ்ச தீய செயல்களெல்லாம் அவள் காட்டிக்க மாட்டாளாம், பார்க்க மாட்டாளாம். நம்ம தீயவரையும் புனிதராக நல்லவனாக மாற்றுறது தான் அம்பிகையினுடைய செயல் தான். அதுதான் இது கொடு. வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை. அம்புயமேல், அம்புயமேல்னா வானத்தின் மேலன்னு அர்த்தம். வானத்தில் விளங்கக்கூடியவள், உலகம் முழுவதுக்கும் விளங்கக்கூடியவள், வான மேகத்தில் இருக்கக்கூடிய நலன்களையெல்லாம் நமக்கு தரக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். அம்புயமேல் திரு திருத்தமுற்ற சுந்தரி, அழகின்னு அர்த்தம். சுந்தரி அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி, அந்தர் அந்தர்யாமியாக இருக்கக்கூடியவள்னு அர்த்தம். அவளை புரிஞ்சிக்கிறவங்களுக்கு தான் புரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா அவள் எப்படி இருப்பாளாம், அந்தர்மியாக வெளிக்காட்ட முடியாதாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். திருந்திய சுந்தரி அந்தரி என் பாதம் சென்னியதேன்றார். அவளுடைய திருவடி என்னுடைய தலையிலே பொருந்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இப்போ நாம் இன்னொரு தடவை இந்த பாடலை பார்ப்போம். பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி என் பாதம் சென்னியதே. இந்த பாடலை நாம் மனனம் செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய மனக்கவலைகள்லாம் தீரும். இப்போ கவலை இல்லாத மனுஷனு யாரும் கிடையாது. அதனால் இது போன்ற பாடல்களெல்லாம் தத்துவம் நிறைந்த பாடல்கள், மனக்கவலையை தீர்க்கக்கூடிய இந்த பாடல். இந்த பாடலை மனனம் செய்து உங்களுடைய மனக்கவலையை தீர்த்து கொள்ள வேண்டுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.